ஏ டீமுக்கான ஓடிஐ சீரீஸை நடத்தவே வழி இல்லையா, இதுல சாம்பியன்ஸ் ட்ரோஃபி கேக்குதாம்ல. சாம்பியன்ஸ் ட்ரோஃபி இப்படி வந்து பாகிஸ்தானை பார்த்து கேட்கிற மாதிரி தான் பாகிஸ்தான்ல இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த தடவை சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை பாகிஸ்தான் தான் வந்து நடத்த போறாங்க. இருந்தாலும் நம்ம இந்தியா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, பாகிஸ்தான்லாம் நடந்துச்சுன்னா நாங்க வரவே மாட்டோம், நாங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம்னு ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் இதே மாதிரி ஒரு நிலைப்பாடுல தான் வந்து இருக்கோம். இதுக்கு பாகிஸ்தான் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா மட்டும் எங்க நாட்டுக்கு வராம ஹைபிரிட் மாடல்ல நடத்துனீங்க, நாங்க வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கே வரமாட்டோம், நாங்க வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம்னு அவங்களும் ஒரு பக்கம் மிரட்டிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போதுதான் பாகிஸ்தான்ல ஒரு முக்கியமான சம்பவம் நடந்திருக்குங்க. ஸ்ரீலங்கன் ஏ டீம் வந்து பாகிஸ்தானோட சாகின்ஸ் டீம் கூட ஓடிஐ சீரீஸ் விளையாடுறதுக்காண்டி பாகிஸ்தானுக்கு வந்து போயிருக்காங்க. ஸோ இந்த ஓடிஐ சீரீஸ்ல 3 ஓடிஐ மேட்ச் வந்து இருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. அதுல பாகிஸ்தான் சக்சஸ்ஃபுல்லா வந்து வின் பண்ணிட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் மீதி இருக்கிற 2 மேட்ச் இருக்குல்ல, இது நடக்கும்னு பார்த்தா இந்த மேட்ச் நடக்கவே இல்லைங்க. இந்த மேட்சை நடத்தாம அப்படியே போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. இதனால ஸ்ரீலங்கன் டீம் பாதியிலே வந்து அவங்க நாடுக்கு வந்து திரும்பிட்டாங்க. இதை வந்து சொன்னவுடனே எதுக்குப்பா இந்த சீரீஸ் வந்து நடக்கல அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. வேற எதுக்கு, பாகிஸ்தான்ல நடக்கிற பிரச்சனை தான் இதுக்கு வந்து காரணம். பாகிஸ்தான்ல உள்ள இம்ரான்கான் ஆதரவாளர்கள் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்காங்க, இம்ரான்கானை நீங்க ரிலீஸ் பண்ணலன்னா நாங்க சும்மாவே விட மாட்டோம், நாங்க தொடர்ந்து போராட்டத்தை நடத்திக்கிட்டே இருப்போம் அப்படின்னு மிகப்பெரிய போராட்டத்துல வந்து குதிச்சிருக்காங்க. இதனால அங்க ஒரு பெரிய பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு பிரச்சனைக்கு மத்தியில இந்த ஓடிஐ சீரீஸை நடத்த முடியாதுன்னு தான் இதை வந்து போஸ்ட்போன் பண்ணிருக்காங்க. இப்ப 2 நாட்டு கிரிக்கெட் போர்டும் சேர்ந்து இப்ப இந்த சீரீஸை போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க இல்லையா, அடுத்து இந்த 2 மேட்சை எப்ப நடத்திக்கலான்னு ஒரு ஃபைனல் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி இந்த மேட்சை நடத்த போறாங்களாம். பாருங்க, பாகிஸ்தான்ல எம்புட்டு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. சாதாரண ஒரு ஓடிஐ சீரீஸ் பைலேட்ரல் சீரீஸே உங்களால நடத்த முடியல அப்படின்னா உங்களால எப்படி சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை வந்து நடத்த முடியும்? இதுக்காண்டியாவது ஒரு டீம் தான் உங்க நாட்டுக்கு வருவாங்க. சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு 7 டீம் உங்க நாட்டுக்கு வருவாங்க. அந்த 7 டீமுக்கும் உங்களால பாதுகாப்பை கொடுக்க முடியுமா? இதே மாதிரி சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை பாதியிலே நடத்த முடியல அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை போஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்களா? இப்படிலாம் இருக்கும்போது இந்தியானால எப்படிங்க அவங்க நாட்டுக்கு வர முடியும்? நாங்க என்னமோ உங்க நாட்டுல பாதுகாப்பெல்லாம் நல்லா இருக்கு, வேணும்னே உங்க நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு புறக்கணிக்கிற மாதிரி பேசுறீங்க. இதுல வந்து இந்தியா கூட வேற கம்பேர் பண்ணிக்கிறீங்க. நாங்களும் ஓடிஐ வேர்ல்டு கப் விளையாடுறதுக்கு நாங்க இந்தியாவுக்கு போனோம்ல, அப்படி இருக்கும்போது இந்தியா மட்டும் எதுக்கு எங்க நாட்டுக்கு வரமாட்டாங்கன்னு நீங்க இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கலாமா? ஃபர்ஸ்ட் உங்க நாட்டுல பாதுகாப்பை வந்து பலப்படுத்துங்க, அதுக்கப்புறம் நீங்க சாம்பியன்ஸ் ட்ராஃபி நடத்தலாம், உலகக்கோப்பை நடத்தலாம், என்ன வேணா நடத்தலாம். நீங்க வந்து பாதுகாப்பை பலப்படுத்தாம உங்க நாடு எப்படி போனாலும் பரவாயில்லன்னு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியா மட்டும் இல்ல மற்ற டீம் எல்லாருமே அவங்க நாட்டுக்கு வர யோசிக்க தான் செய்வாங்க. ஏன் இந்தியா மட்டும்தான் உங்க நாட்டுக்கு வரமாட்டோம்னு சொல்லியிருக்கோமா?
எத்தனை டீம் உங்க நாட்டுக்கு வந்து பாதியிலே இந்த மாதிரி சீரீஸ் விளையாடாம எவ்வளோ டீம் வந்து திரும்ப போயிருக்காங்க. அப்போ உங்க நாட்டுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதை முதல் சரி பண்ணுங்கன்னு இந்த ஒரு விஷயத்துக்கு இந்தியன் ஃபேன்ஸ் எல்லாருமே பதிலடி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமாவது பாகிஸ்தான் புரிஞ்சுக்கிட்டு சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை ஹைபிரிட் மாடல்ல நடத்தினா பரவாயில்ல, அதை விட்டுட்டு இல்ல இல்லப்பா எங்க நாட்டுல தான் முழுக்க முழுக்க நடத்துவோம்னு நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், அப்புறம் ரொம்ப சிக்கலா போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.